மக்களே, சில பேருக்கு சில நேரத்தில் கை கால் உடம்பெல்லாம் வீங்கி ஊதி நீர் போட்டுட்டு அப்புறமா குழந்தை வயிற்றுல இருக்கும்போது கால் மூஞ்சியெல்லாம் அப்படி உப்பி போய் நீர் போட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி டைமில் முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது பார்த்துக்காங்க. அந்த முருங்கைக்கீரை சூப் இன்னைக்கு எப்படி வைக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மக்களே. முருங்கைக்கீரை இப்போல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் மக்களே. வீடுகள்லையும் இப்போ யாரும் வளர்க்குறது கிடையாது. வளர்த்தா அந்த மஸ்குடி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அதையும் பிச்சு தூர போட்டுறாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு வீட்டில இருந்து தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன் மக்களே. ஏன்னா என் ஹஸ்பண்டு காலு கையெல்லாம் வீங்கி ஊதி போய் கிடக்கு பார்த்துக்காங்க. இதை எள்ளு போல் காய்ச்சி எடுத்து தண்ணி குடிச்சோன்னா நம்ம வந்து யூரின் நல்லா போகும், அந்த நீரெல்லாம் வத்தி போயிரும் பார்த்துக்காங்க. கொஞ்சம் முருங்கைக்கீரையை எடுத்துக்கணும். அப்புறமா சின்ன வெங்காயம் அது வந்து ஒரு கையளவுக்கு நிறைய ஊற்றிக்காங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவுங்க. பானையில் ஏற்கனவே வெந்நியை வந்து அடுப்பில் வச்சாச்சு பார்த்துக்கோங்க. இதை நல்லா கழுவி அப்படியே தூக்கி போடுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அரை பானை நிறைய வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் நல்ல மிளகு போட்டுக்கோங்க. நல்லா வத்தி காஞ்சி வரும்போது தண்ணிக்கு பதிலாக இதை அங்கேயும் இங்கேயும் போகும்போது குவாரி குவாரி குடிச்சிட்டு போனீங்கன்னா யூரின் நல்லா போகும், நீரும் நல்லா வத்தி போயிரும் மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.